இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே மக நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு ராகு திசை என்ன செய்யும், எந்த வயதில் வரும், என்ன பலன்கள் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் உங்களுக்கு இதனுடைய விளக்கங்கள் முழுமையா புரியும். அந்த ராகு நின்ற இடம், கூட சேர்ந்த கிரகங்கள், இதெல்லாம் பத்தி சொல்லியிருக்கேன். அப்போதான் இந்த திசைக்கான ஒரு பலன் உங்களுக்கு தெளிவா புரியும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை பிடிச்சிருந்தா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. மக நட்சத்திரம், மகம் சிம்மத்தில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்ப சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு ராகு திசை வரும் காலம் வந்து ஒரு ஆவரேஜா ஒரு நாற்பத்தஞ்சு வயதுக்கு பிறகு ஒரு பதினெட்டு வருஷ திசை. ஒரு ஆவரேஜா ரெண்டு வருஷம் முன்ன பின்ன இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அந்த திசை நாற்பத்தி ஆறுல தொடங்கும், நாற்பத்தி ஏழுல தொடங்கும். ஒரு நம்ம நாற்பத்தி அஞ்சு டு ஒரு பதினெட்டு வருஷம் வச்சுக்கலாம். இந்த திசை அறுபத்தி மூணு வயது வரைக்கும் இந்த ராகு திசை இருக்கும். இந்த வயது காலம் என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில பிற்பகுதி காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். ஏன்னா முற்பகுதி ஒரு நாற்பது வயது அப்படின்னா வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்தை ரெண்டா பிரிச்சுக்கலாம், முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னு. ஒரு சிலருக்கு முற்பகுதி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறாங்க, பிற்பகுதி நிறைய தோல்விகளை சந்திக்கிறாங்க. ஒரு சிலர் வாழ்க்கையில் முற்பகுதி பூரா மிகப்பெரிய தோல்விகளை சந்திக்கிறாங்க. வாழ்க்கை போராட்டத்துல முற்பகுதி பூரா போகுது, பிற்பகுதி மிகப்பெரிய வளர்ச்சி வெற்றிகளை அடைஞ்சு வாழ்க்கையில நாற்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு மிகப்பெரிய சாதனைகளை செய்து லைஃப்ல செட்டில் ஆகுறாங்க. ஸோ இது எல்லாருடைய அனு வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் முற்பகுதி பிற்பகுதின்னு சொல்லி நம்ம அனுபவத்துல பார்க்கிறோம். ஆயுள் பூரா ஒரே மாதிரி இருப்பதில்லை. ஒரு ஆயுள் காலத்தை ரெண்டா பிரிச்சுட்டா இந்த மாதிரி தான் இருக்கு நிறைய பேத்துக்கு நான் பார்த்த அனுபவத்துல. அப்ப இந்த மாதிரி மகம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் கேது திசை வரும். உதாரணமா ஒரு ரெண்டு வருஷம், மூணு வருஷம், ஒரு அஞ்சு வருஷம் அப்படி இருக்கும் கேது திசை. பிறகு சுக்கிர திசை இளமையிலே வந்துடும். ஒரு இருபத்தஞ்சு வயதுல சுக்கிர திசை அவங்களுக்கு முடிஞ்சிடும். இருபத்தி ரெண்டு சம்பாதிக்கிற வயது தொடங்கும் முன்னமே சுக்கிர திசை முடிஞ்சிடும். சுக்கிரன் மிகப்பெரிய ஒரு யோக திசைன்னு சொல்லுவாங்க. அவருக்கு என்னப்பா சுக்கிர திசை அடிக்குது அப்படிம்பாங்க. அப்ப சுக்கிர திசைக்கான பலன்கள் வந்து இளமையிலே போயிருது இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு.
அதே மாதிரி ஒரு சூரிய திசை என்பது ஒரு ஆறு வருட திசை. அந்த திசை சூரியன் ராசி அதிபதி, ஏன்னா மகத்தில் பிறந்தவர்களுக்கு ராசி அதிபதியா வருவாரு. அப்ப ராசி அதிபதி திசை என்பது ஒரு நல்ல திசை அப்படின்னாலும் சூரிய திசையும் ஒரு முப்பத் முப்பது வயதுல முப்பத்தொரு வயசுல முடிஞ்சிடும். ஒரு சிலருக்கு இருபத்தெட்டுலேயே சூரிய திசை முடிஞ்சிடும். ஏன்னா கேது வந்து ஒரு ரெண்டு வருஷம் இருப்பு இருந்தாருன்னா சுக்கிரன் இருபத்தி ரெண்டு வயதுல முடிஞ்சிருவாரு, சூரியன் இருபத்தெட்டு வயசுலேயே முடிஞ்சிடும். சம்பாதிக்கிற ஆரம்பிக்க முன்னுமே சூரிய திசை போயிடும். பிறகு சந்திர திசை ஒரு பத்து வருஷம். இந்த மகத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்மராசிக்கு சந்திரன் விரையாதிபதியா வருவாரு. ஒருவேளை லக்ன சுபரா இருந்தா, வேற லக்னங்களா இருந்தா நல்ல பலன் கிடைக்கும். இந்த சிம்மத்தை பத்தி நாம பேச போறதுனால சிம்மத்திற்கு அவர் விரையாதிபதிங்கிறதுனால அந்த பத்து வருஷமும் பெரிய நன்மைகளை சந்திரன் கொடுக்க மாட்டார். அப்ப கிட்டத்தட்ட ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு நாற்பது வயசு அதுல ஓடிடுது. இந்த வயது காலம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வளர்ச்சி இந்த மகத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்காது. இது ஆவரேஜா முற்பகுதி திசைகள் எதுவுமே சிறப்பா இருக்காது மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அந்த பிற்பகுதி வரக்கூடிய திசைகள், ராகு திசை, அடுத்து குரு திசை, இந்த திசைகள் தான் அவங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்து லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகளை ஒரு சிலருக்கு கொடுக்குது. ஒரு சிலருக்கு அந்த திசைகளும் சரியில்லாமல் போயிருச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் வாழ்க்கை போராட்டம் தான் மிஞ்சுது. இதையெல்லாம் நம்ம வர கிளைண்ட்டு கிட்ட அனுபவத்துல பாக்குறோம். நிறைய ஜோதிடம் பார்ப்பதுல அனுபவ ஜோதிடம் தான் நம்மளுக்கு நிறைய சப்ஜெக்டை சொல்லும். படிச்சது ஒரு பக்கம் இருந்தாலும் அனுபவ ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்மளுக்கு ச நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கும். அப்ப பொதுவாகவே முற்பகுதி யோகங்கள் மகத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப கம்மி தான். ஒரு சிலருக்கு அவரவர் லக்னப்படி லக்ன சுபராக சூரியன் சந்திரன் வந்தா அந்த பதினாறு ஆண்டுகள் அவர்களுக்கு லைஃப்ல ஒரு நல்ல வேலை, உத்தியோகம், தொழில் இதெல்லாம் அமைஞ்சு லைஃப்ல செட்டில் ஆகுறாங்க முற்பகுதியில. ஆனா ரொம்ப கம்மி தான் அது. அந்த பிற்பகுதி காலம் வந்து அவர்களுக்கு எப்படி இருக்கிறங்கிறத வச்சுதான் லைஃபே அவங்களுக்கு போக போகுது. அப்படிங்கிறதுனால இந்த ராகு திசை ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு திசை, முக்கியம் வாய்ந்த திசை. அப்ப ராகு எந்த அமைப்புல இருக்காருன்னு வச்சுதான் மிகப்பெரிய வெற்றிகளை ஒரு சிலருக்கு ராகு அடையுது. ராகு போல் கொடுப்பார் இல்லை. இப்ப ராகு திசையில மிகப்பெரிய உச்சத்தை தொட்டவங்க இருக்காங்க, பல கோடிகளை சம்பாதிச்சவங்க இருக்காங்க, லைஃப்ல மிகப்பெரிய வளர்ச்சி வெற்றிகளை அடைஞ்சவங்க இருக்காங்க. அந்த வயதுக்கு பிறகு போய் வெளிநாடு வெளிமாநிலம் போய் வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை சாதிச்சவங்க இருக்காங்க. அந்த நாற்பது வயதுக்கு பிறகு தொழில் தொடங்கி பெரிய வெற்றிகளை அடைஞ்சவங்களாம் இருக்காங்க, அனுபவத்துல பாக்குறோம். அப்ப ராகு நின்ற அமைப்பு தான் முக்கியம் அப்படின்னா ராகு எப்பவுமே பகை வீட்டுல இருந்துடக்கூடாதுங்க. ராகுவுக்கு பகை வீடு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா கடகம் சிம்மம் ராகுவுக்கு பகை வீடு, அந்த சந்திரன் வீடு சூரியன் வீடு ராகுவுக்கு பகை வீடு. செவ்வாய் வீட்டுல விருச்சிகத்துல உச்சமாவாரு, ஆனா மேசத்துல பகையாயிடுறாரு ராகு. அப்ப அந்த மாதிரி இடங்கள் ராகுவுக்கு ஒரு நன்மை செய்வதில்லை. அது மாதிரி ராகு பகை வீட்டுல இருந்தா பாம்பு பகை ஆகக்கூடாதுன்னு ஒரு பழமொழி உண்டு. அப்ப ராகு அந்த திசை வரும் காலத்துல பதினெட்டு வருஷம் படாதபாடு படுத்திடுவாங்க.
அதே மாதிரி ராகு வந்து ஒரு கிரக சேர்க்கையோடு நிற்கும் போது, உதாரணத்துக்கு ராகு வந்து சனியுடையோ இல்ல ராகு வந்து செவ்வாய் கூடயோ ராகு குரு கூடயோ சேர்ந்து திசை நடக்குதுன்னா அந்த கிரக சேர்க்கைக்கு தகுந்தபடி அந்த திசைகள் வந்து பலன்களை கொடுக்கும். தனித்த ராகுவுக்கு தோஷம் இல்லை. ராகு கேதுக்கள் எப்பவுமே ஒரு ஜாதகத்துல தனிச்சு இருக்கிறது தான் மிக சிறப்பு. அது பெரிய கெடுபலனை செய்ய மாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு வந்து அங்கு சொந்த வீடு கிடையாது. அவர்களுக்கு எங்க நிக்கிறாங்களோ யாரு கூட சேர்றாங்களோ அவங்க தன்மையை வாங்கி தான் அப்படியே கொடுப்பாங்க. அப்ப இந்த ராகு வந்து சனி கூட சேரும்போது சனி ராகு சேர்க்கை என்பதே ஒரு மிகப்பெரிய தொழில் தடை, வருமான தடை, வாழ்க்கையில் மீளா கடன் பிரச்சனைகள் வாழ்நாள் பூரா இருந்துகிட்டே இருக்கும். சனி ராகு கிரக சேர்க்கை யாருக்கு இருந்தாலும் கூட அவர்களுக்கு வாழ்க்கையில் அந்த தொழில் வருமானங்கள் நிரந்தரம் கிடையாது. சனியின் காரகத்துவங்கள் கேதுவால் கடுமையாக பாதிக்கப்படும். நிலையில்லாத வருமானமற்ற தொழிலே அமைகிறது. ஜாதகர் செய்யும் தொழிலில் எதிரிகள் இருந்து கொண்டே இருப்பார்கள். வம்பு வழக்குகள் வழியை தேடி வரும். கடன் மிக சாதாரணமாக ஏற்படும். இதெல்லாம் அனுபவத்துல பார்க்கிறோம். சனிராகு கிரக சேர்க்கை நல்ல கிரக சேர்க்கை கிடையாதுங்க. அதுக்கான சூட்சும வழிபாடுகளை செய்து அந்த காலங்கள்ல உங்களுக்கு ஜாதகத்துல சனிராகு இருக்கு அப்படின்னாலே நீங்க வந்து வாழ்நாள் பூரா தொழில வந்து ஒரு தடையை சந்திக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கான வழிபாடுகளை செய்து அந்த ராகுவை சாந்தி பண்ணி சனிங்கிற கிரகத்தை பலப்படுத்தி தொழிலுக்கான வெற்றிகளை அடையணும். ராகு ஒரு வேளை செவ்வாய் கூட இருக்காருன்னா செவ்வாய் ராகு கிரக சேர்க்கையும் நல்ல கிரக சேர்க்கை கிடையாது. செவ்வாய் ராகு கிரக சேர்க்கை என்பது செவ்வாயின் காரகத்துவங்கள் ராகுவால் பாதிக்கப்படுது. இடம், நிலம், வீடு, சொத்துகள் சார்ந்த பிரச்சனைகள், ஒரு சொத்துக்கள் வாங்கினாலும் அதுல வில்லங்கமான பிரச்சனைகள், சொத்துக்களை வந்து அசையா சொத்துக்களை கடனுக்காக இழக்கும் நிலை, பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் போகுதல், இது மாதிரி நிறைய நெகட்டிவை வந்து அந்த செவ்வாய் ராகு கொடுக்குது. இந்த செவ்வாய் ராகு இருக்கிறவங்க வாழ்க்கையில் நிறைய பெர்ஃபெக்ஷன் பார்த்து நிறைய விஷயத்துல இழந்துடுறாங்க. அந்த பெர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது இப்படித்தான் வாழ்க்கை, இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி சொல்லியே அந்த கூட இருக்கிறவங்க யாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணாம அவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு டென்ஷன்லயே வாழ்க்கை போயிருது செவ்வாய் ராகு இருக்கிறவங்களுக்கு. இந்த குரு ராகு சேர்க்கை குரு சண்டால யோகம் சொல்லப்பட்டிருக்கு. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தேக்கம், குரு தனக்காரகன், செல்வத்திற்கான மிகப்பெரிய வளர்ச்சியை தடை செய்யக்கூடிய அமைப்பு ராகு. ராகுனாலே நஷ்டம், மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க. ராகுனாலே கத்திரி, வெட்டக்கூடிய கிரகம். அப்ப இந்த மாதிரி ராகு கூட ஒரு கிரகம் சேரும்போது சுக்கிரன் ராகு சேர்க்கை அப்படின்னு வச்சுட்டீங்கன்னா அது திருமண வாழ்க்கையில கசப்பு ஏற்படுத்துது. ஆண் ஜாதகமா இருந்தா மனைவி கூட கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி பொருளாதாரத்துல அதுவும் ஒரு தேக்க நிலை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் ரொம்ப முக்கியம். ராகு கூட தனிச்சு ராகு இருக்காருன்னா அது மிகப்பெரிய யோகம். அப்ப பகை வீட்டுல இல்லாம ராகு வந்து தன் நட்பு வீடுகள் இருந்தா மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி உங்க சுய ஜாதகத்துல ராகு நட்பு வீட்டுல இருக்காரா அப்படின்னு பார்க்கும்போது அது பெரிய யோகத்தை செய்யும். ராகு மறைவு ஸ்தானங்கள் இருக்காருன்னு வைங்க. உங்க லக்னத்திற்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் ராகு கேதுக்கள் மறைந்திருந்தாலும் யோகமே. பாவிகள் மறையும் போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்பது ஒரு பொதுவான விதி. அப்ப ராகு மறைவு ஸ்தானத்தில் நின்றாலும் பெரிய வளர்ச்சி வெற்றியை தர்றாரு.
ஆனா எட்டாம் இடம் வரும்போது அது சர்ப்ப தோஷமாக மாறும். அப்ப ராகு பலம் குறைஞ்சிருந்தா அந்த திசை உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி திசை. ராகு நீச்ச வீட்டில் இருக்காரு அப்படின்னா அதுவும் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு. அப்ப இந்த மாதிரி உங்க சுய ஜாதகங்கள்ல ராகு எப்படி இருக்காரு, அதே மாதிரி ராகு நின்ற நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். ராகு கேதுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. இப்ப மக நட்சத்திரம் அப்படின்னா அது கேதுடைய நட்சத்திரம். அஸ்வினி மகம் மூலம் கேதுடைய நட்சத்திரங்கள், இதுல போய் ராகு இருந்து ராகு திசை நடக்கூடாது. செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மிருக சிரீடம், சித்திரை, அவிட்டம், இதுலயும் ராகு நின்று திசை நடத்தக்கூடாது. சனியுடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்தரட்டாதியில் ராகு நின்று திசை நடத்தக்கூடாது. இந்த மாதிரி சில நட்சத்திரங்கள் ராகுவுக்கு ஆகாது. அப்படி இருக்கும்போதும் அந்த ராகு நன்மைகளை செய்வதில்லை. ஸோ இப்படியெல்லாம் ராகு திசை வரும் காலம் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வயதுக்கு பிறகு பதினெட்டு ஆண்டுகள் திசை என்பது நல்ல அமைப்புல இருந்தா மிகப்பெரிய வெற்றி. இல்லாட்டி அது சோதனை காலம். ராகு உங்க வாழ்க்கையை புரட்டி போட்டுருவாருங்க. மீண்டும் தொழில், பொருளாதாரம், வருமானம், வாழ்க்கையில கடன், நோய், வழக்கு எத்தனை சந்திக்க வைப்பாரு அந்த ராகு. அப்ப ராகு ஒரு பன்னிரெண்டு பாவங்களை நின்றா என்ன அமைப்புன்னு பாத்தீங்கன்னா, அப்ப மக நட்சத்திரம் சிம்மம் உங்க ராசியா இருக்கு அப்படின்னா சிம்மத்தில் ராகு இருந்து திசை நடத்தும் போது அங்கு பகை ராகு. இப்ப ராகு பகையா இருக்காருன்னா சந்திரன் கூட சேர்ந்து இருப்பாரு. சந்திரன் ராகு கிரக சேர்க்கை, சந்திர கிரகண தோஷம். ஏன்னா உங்க ராசி சந்திரனும் ராகுவும் சேரும்போது அது கிரகணமாக மாறி உங்களுக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குது. சந்திரன் உடல் காரகன், சந்திரன் மனோகாரகன், சந்திரன் புத்தி காரகன். அப்ப உடல், மனம், புத்தி இது சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துது. நிறைய பேருக்கு மனம் சார்ந்த பாதிப்புகளை கொடுக்குது, ஆரோக்கியத்தை கெடுக்குது, தாயாருக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்குது சந்திரன் ராகு. தாய் வழி கர்மாவை கொண்டு வந்து சேர்க்குது சந்திரன் ராகு. மக நட்சத்திரத்தில் பிறந்து சிம்மத்தில் ராகு இருக்கும்போது மக நட்சத்திரம் சிம்மராசி, கன்னியில ராகு ரெண்டாவது பாவம், ரெண்டுல ராகு சர்ப தோஷம், ராகு கேது தோஷம். அப்ப ராகு கேது தோஷம் நிவர்த்தி பண்ணும்போதுதான் குடும்பம், பொருளாதாரம், வெற்றி, வளர்ச்சி இதெல்லாம் தடையில்லாமல் இருக்கும். துலாம் ராகு சிம்மராசி மூணாம் இடத்துல துலாம் ராகு அப்படின்னு வச்சிட்டீங்கன்னா ராகு துலாத்தில் இருக்கும்போது மறைஞ்சிருக்காரு. மிகப்பெரிய யோகத்தை ராகு அங்கு செய்வார். பதினெட்டு ஆண்டுகள் உங்களுக்கு பொற்காலம். ராகு செவ்வாய் வீட்டுல இருக்காரு நாலாம் இடத்துல. நாலாம் இடம் சுகஸ்தானம். நாலுல ராகு இருந்தாலே ஆரோக்கிய நிம்மதி கெடுப்பாரு. அங்க உச்சம் பெற்ற ராகு விருச்சிகத்துல. அப்ப உச்சம் பெறும்போது உங்களுக்கு நிறைய ராகு பலம் பெறக்கூடாது, நிறைய பிரச்சனைகளை அங்க சந்திக்க வைக்கிறாரு. அதே போல் ஐந்தாம் இடம் தனுசு ராகு, கோதண்ட ராகுன்னு பேரு. ராகு தனுசுல நிறைய பேருக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்யறாரு. அங்கு மூல நட்சத்திரம்ங்கிற நட்சத்திர சாரம் மட்டும் வாங்கிடக்கூடாது. அடுத்து ஆறாம் இடம் மகர ராகு. மகரத்தில் ராகு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ராகு. ஏன்னா ஆறாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறாரு. பொதுவா மகரத்தில் ராகு இருந்தாலே கோடீஸ்வர யோகம் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு நல்ல வளர்ச்சிக்கான ராகு திசை.
அதே மாதிரி கும்பத்துல ராகு ஏழாம் இடம் களத்திர தோஷம். ஏழாம் இடத்தில் ராகு வந்து களத்திர தோஷம், ராகு கேது தோஷம். அப்ப கும்பத்தில் பகை ராகுவா இருக்கிறதுனால ராகுவை நல்லா சாந்தி பண்ணி களத்திர தோஷம் நிவர்த்தி பண்ணும்போது தான் திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அந்த வயசுல மனைவியுடன் நிறைய கருத்து வேறுபாடுகள், குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, கூட்டு தொழில், ஏழாம் இடம் என்பது கூட்டு தொழில். அப்ப பார்ட்னர்ஷிப்ல பிரச்சனைகள் வரக்கூடிய காலமாக அந்த ராகு திசை இருக்கும். கும்பத்துல ராகு இருந்து சிம்ம ராசிக்கு. மீன ராகு எட்டாம் இடம், அதுவும் சர்பதோஷமே. அந்த சர்பதோஷம் வந்து அங்க உத்தரட்டாதியில் நிற்கும் போது அது வீரியமாக ராகு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கிறார். அடுத்து மேச ராகு, மேசத்தில் ராகு பகை. அப்ப ராகு வந்து அங்க ஒன்பதாம் இடம் வர்றாரு, பாக்கியஸ்தானத்துக்கு ராகு வர்றார். ஒன்பதில் ராகு இருக்கும் போதும் ராகு நிறைய புகழ் அந்தஸ்து இதெல்லாம் கெடுக்கிறாரு. ஒரு சிலருக்கு வெளிநாடு போய் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய வைக்கிறாரு. ஒன்பதாம் இடத்தில் மேச ராகு. பத்தாம் இடம் ரிஷப ராகு. அங்க ரிஷபத்தில் ராகு இருக்கும்போது பத்துல ராகு, கேந்திரத்தில் ராகு நின்றால் ஒரு சிலருக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துருது. ஆனா அங்கு நட்சத்திர சாரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் போய் இருக்கக்கூடாது. தொழில மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க வைக்கும். பதினொன்னாம் இடம் மிதுன ராகு. மிதுனத்தில் ராகு எப்பவுமே ராகு பதினொன்னு இருந்தா மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுப்பாரு. பொதுவாகவே பதினொன்னில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் மிகப்பெரிய யோகத்தை செய்ய வைக்கும். அது உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். பதினொன்றில் பாவிகள் இருந்தாலும் யோகத்தை செய்வார்கள் என்பது விதி. அப்ப மிதுனத்துல ராகு இருக்கும்போது சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை ராகு கொடுப்பார். அடுத்து கடக ராகு பனிரெண்டாம் இடம், அது விரயஸ்தானம் மறைவு ஸ்தானம் என்றாலும் கடகத்தில் ராகு பகை. விரய நஷ்டங்களை நிறைய கொடுக்குறாரு. வளர்ச்சியை கொடுத்தாலும் கூட திசை முடிவுல நிறைய கெடுத்துட்டு தான் போறாரு, அனுபவத்துல பாக்குறோம். இந்த மாதிரி பன்னெண்டு பாவங்களையும் பார்த்து, கிரக சேர்க்கைகள் பார்த்து, நின்ற நட்சத்திரம் பார்த்து, ராகு திசை மக நட்சத்திரம் சிம்மராசிக்கு வரும் காலம் அந்த பதினெட்டு ஆண்டுகள் நீங்க உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதற்கான சூட்சம வழிபாடுகள் அதுதான் முக்கியம். அதை செய்யும் போது அந்த திசை உங்களுக்கு கெடுபலன் இல்லாமல் வெற்றியை தரும். பொதுவான வழிபாடு ராகு ஸ்தலங்களுக்கு போங்க. வருடம் ஒரு முறை திருநாகேஸ்வரம், காளகஸ்தி இந்த மாதிரி இடங்களுக்கு போங்க. அதே மாதிரி குக்கே சுப்பிரமணியா என்பது ராகுவுக்கு நல்ல இடம். கர்நாடக மாவட்டம் குக்கே சுப்பிரமணியா என்பது மிக அருமையான ஒரு ராகு திசைக்கு அருமையான இடம். அங்கே போகக்கூடிய வாய்ப்பு இருக்கவங்க போகலாம். இதே மாதிரி காளி, துர்கை இந்த தெய்வங்களை வழிபாடு செய்வது ராகு திசை நல்ல பேலன்ஸ் பண்ணும். உளுந்து தானங்கள் அடிக்கடி கொடுங்க. இதெல்லாம் ராகு திசைக்கான பொது பரிகாரங்கள், வழிபாடுகள். சூட்சம வழிபாடுகள் அவரவர் ஜாதகத்தில் நின்ற இடம், அங்க வந்து திதி சூன்யம் இருக்கா, ஏற கிரக பார்வை இருக்கா, கூட சேர்க்கை இருக்கா, இதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்தமான வழிபாடுகள் செய்யும் போது அந்த காலங்களில் பதினெட்டு வருஷம் மிகப்பெரிய தோல்வி தடை இல்லாமல் வெற்றிகளை அடையலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.